ஹலோ நண்பர்களே, டுடே என்ன ஸ்பெஷல்னா இன்றைக்கி சமையல் வந்து சாம்பார் சாதம். அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு அதுக்கு வந்து பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அடுத்தது வந்து கோஸ் பொரியல், கோஸ்லாம் பட்டாணிலாம் போட்ட பொரியல், அதுக்கு அடுத்தது துவையல். துவையலை வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அதனால் துவையலை வச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வீடியோ டிஷ்ஷு எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துங்க. டுடே ஸ்பெஷல் சாம்பார் சாதம் சாப்பிட்டு பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. அடுத்தது அதுக்கு அடுத்து வந்து துவையலை வச்சு சாப்பிட்டு பார்த்தோம், வேறு லெவலில் இருந்து இதுவும் சூப்பராக இருக்குது. காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. உருளைக்கிழங்கு பொரியல் பட் பட்டாணி போட்டு வேறு லெவலில், அதுவும் வேறு ரகம். அடுத்தது கோஸ் பொரியல், அதை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டு பார்த்தோம், வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு.